இன்றைக்கு வாசிக்க வேண்டிய அதிகாரம் சங்கீதம் 140. தலைப்பு என் கர்த்தாவே எனக்கு செவி கொடும். கர்த்தாவே, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும், கொடுமையுள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். அவர்கள் தங்கள் இருதயத்தில் பொல்லாப்புகளை சிந்தித்து யுத்தம் செய்ய நாள்தோறும் கூட்டம் கூடுகிறார்கள். சர்ப்பத்தை போல் தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள். அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பு விஷம் இருக்கிறது போல இருக்கிறது. சேலா. கர்த்தாவே, துன்மார்க்கனுடைய கைகளுக்கு என்னை நீங்களாக்கி கொடியவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். அவர்கள் என் நடைகளை கவிழ்க்க பார்க்கிறார்கள். அகங்காரிகள் எனக்கு கண்ணியையும் கயிர்களையும் மறைவாய் வைக்கிறார்கள். வழியோரத்திலேயே வலையை விரித்து எனக்கு சத்துருக்களை வைக்கிறார்கள். சேலா. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் தேவன் என்றேன். கர்த்தாவே, என் விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு செவி கொடும். ஆண்டவராகிய கர்த்தாவே, என் ரட்சிப்பின் பெலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர். கர்த்தாவே, துன்மார்க்கனுடைய ஆசைகள் சித்தியாகாதபடி செய்யும். அவன் தன்னை உயர்த்தாதபடி அவனுடைய யோசனையை நடந்தேற ஒட்டாதையும். சேலா. என்னை வளைந்து கொள்கிறவர்களுடைய உதடுகள் தீவினைகளை அவர்கள் தலைகளையே மூடுவதாக. நெருப்பு தலையில் அவர்கள் மேல் விழுவதாக. அக்கினியிலும் அவர்கள் எழுந்திருக்க கூடாத படுக்கைகளிலும் தள்ளப்படுவார்களாக. பொல்லாத நாவு உள்ளவன் பூமியில் நிலை நிற்பதில்லை. கொடுமையான மனுஷனை பரகடிக்கிற பொல்லாப்பு அவனை வேட்டையாடும். சிறுமையானவனின் வழக்கையும் எளியவனின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள். செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். ஆமேன்.